எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவாசகத்தில் கீர்த்தி திருவகவல் பார்த்து கொண்டு வாரோம். அதில் நாங்கள் 20 வரிகள் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு 21வது வரியிலிருந்து எத்தனை வரிகள் படிக்கலாம்ன்றதை பார்க்கலாம். இப்போ நான் ஐந்து ஐந்து வரியாக படிச்சுட்டு கருத்து சொல்கிறேன். நந்தம் பாடியில் நான்மறை ஓனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏறுடை ஈசனி புவனியை உய்ய. அப்ப இதில் என்ன இந்த 5 வரிக்கும் நாங்கள் பார்க்கலாம். இப்ப நந்தம் பாடியில் நான்மறை ஓனாய் என்ற முதல் வரிக்கு என்ன சொல்லப்படுதுண்டா, நந்தம்பாடி என்னும் ஊரில 4 வேதங்களையும் உயர்ந்தோனாய். அப்ப எங்களுக்கு 4 வேதங்கள் தெரியும் தானே, இருக்கு, ஜசுர், சாமம், அதர்வனம். அப்ப நந்தம்பாடி என்ற ஊரில 4 வேதங்களையும் உயர்ந்தோனாய் என்று சொல்லப்படுது. இன்னும் சில பேர் எப்படி பொருள் கொள்ளினமெண்டா, நான் மறையோன் என்பதற்கு, நான் மறையோன் என்று இருக்குத்தானே, நான் மறையோன் என்பதற்கு 4 வேதங்களுக்கும் பொருளாய் உள்ளவன் என பொருள் உரைப்பாரும் உளர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப என்னென்னா நந்தம் பாடியில் நான் மறையோனாய். அப்ப நான் மறையோனாய்க்கு இப்படி கருத்து சொல்லப்படுகிறது. இப்ப திருவிளையாடற் புராணத்துல எப்படி என்றா, இந்த நந்தம் என்று தானே வருகிறது, நந்தம் பாடியில்ன்றத நம் தம் என்று பிரிக்கினான். நந்தம் என்றத்தை நம் தம்பாடி என பிரித்து நம்முடைய ஊராகிய மதுரையில் என பொருளுரைத்து இறைவன் வேதத்துக்கு பொருளுணர்த்திய திருவிளையாடலை குறிப்பதாகவும் கொள்ளலாம். அப்ப திருவிளையாடற் புராணத்துல வேதத்தில் 64 திருவிளையாடல்கள், நாங்கள் அதுல 41 திருவிளையாடல் படிச்சிருக்கிறோம். அப்ப அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் இப்ப சைவ சித்தாந்தமும் இங்க வருகுது, திருவிளையாடல் புராண கதைகள்லாம் இந்த திருவாசகத்துல வருகுது. அப்ப நந்தம் பாடி நான்மறை ஓனா என்றதுக்கு இப்படி கருத்து சொல்லப்படுது. அடுத்து அந்தமில் ஆரியனாய் அமர்ந்த அருளியும், அந்தமில் ஆரியனாய் அமர்ந்த அருளியும் என்ற வரிக்கு அடுத்ததுக்கு எப்படி சொல்லினோம், அந்தமில் என்றா முடிவில்லாத ஆசிரியனாய், ஆரியன் என்றது ஆசிரியன் அல்லது மேலோன். அப்ப முடிவில்லாத ஆசிரியனாய் வீற்றிருந்து 4 வேதங்களையும் சொல்லிய முறைமை. அங்க முதல் சொன்னதானே நான் மறையும், அப்ப 4 வேதங்கள் அங்க வருது. அப்ப 4 வேதங்களையும் சொல்லிய முறைமை, அதுதான் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும்.
23, 24 நாங்கள் சேர்த்து பார்ப்போம். வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி. அப்ப வேறு வேறு உருவம்ண்டா வெவ்வேறு திருவுருவங்களும் வெவ்வேறு தன்மைகளும். வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும்ண்டா வெவ்வேறு திருவுருவங்களும் வெவ்வேறு தன்மையும். நூறு நூறாயிரம் இயல்பினதாகியண்டா 100 லட்சம் இயல்பினை உடையனவாக, அந்த இயல்பினை உடையனவாக என்று சொல்லப்படுது. அப்ப அதுக்கு என்ன பொருள் சொல்லினமெண்டா, இறைவன் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு அருள் புரியும் வண்ணம் அவர்களின் பக்குவ வேறுபாட்டுக்கு ஏற்ப எடுக்கும் திருவுருவங்களுக்கும் அத்திருவுருவங்களுக்குரிய இயல்புகளுக்கும் ஓர் அளவில்லை என்பார். அப்ப இறைவன் வந்து நாங்கள் சைவ சித்தாந்தத்துல படிச்சிருக்கிறோம். இறைவன் தடுத்த லட்சணத்தில் எப்படி வாரார்? உருவம் அருவுருவம் அருவம் என்று, உருவம் அருவம் அருவுருவம் என்று தடுத்த லட்சணத்துல. அப்ப இங்கேயும் இறைவன் தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு அருள் புரிய, அடியவர்களுக்கு அருள் புரிகிறதுக்காக ஒவ்வொரு எல்லாரும் ஒரே மாதிரி இல்லைத்தானே, எல்லா அடியவர்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையிலே இருப்பினம். அப்ப அந்த அடியவர்களின் பக்குவ வேறுபாட்டுக்கேற்ப, இங்க பாருங்க, பக்குவ வேறுபாட்டுக்கேற்ப எடுக்கும் திருவுருவங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித திருவுருவங்கள் எடுக்கிறார் அவரவர்களின் பக்குவ ஏற்ப. அத்திருவுருவங்களுக்குரிய இயல்புகளுக்கும் ஓர் அளவில்லை என்ப. அந்த அவர் எடுக்கிற திருவுருவங்களுக்குரிய இயல்புகளுக்கும் ஓர் அளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி என்று அருளி செய்தார். இறைவன் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் உடையவனாவது அன்பர் பொருட்டென்பதே ஆகுமன்றி தன் பொருட்டு இவற்றுள் ஏதும் உடையவன் அல்ல. அப்ப இந்த அவர் வேற வேற உருவமும் வேற வேற இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பும் எடுக்கிற இந்த தன்மைகள் எல்லாம் தனக்காக இல்லை, அவருடைய அன்பர்கள் அடியவர்களுக்காக எடுக்கிறானே அன்றி தனக்காக இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதிலே ஒரு எடுத்துக்காட்டு எப்படி சொல்லலாம்டா, சிவஞான சித்தியாரில் இந்த உருவத்துக்கு சொல்லப்படுது. உருமேனி தரித்து கொண்ட தென்றலும் முருவிறந்து என்ன அப்படி ஒரு பாடல் 4 8 வரியில வருது சிவஞான சித்தியார். அப்ப அதை நீங்க பாருங்க உங்கள்கிட்ட இருந்தால். அப்ப அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்றா, அவன் ஒவ்வொரு உருவங்கள் திருவுருவங்கள் பல எடுக்கிறான் என்று, வேறு வேறு உருவம் எடுக்கிறான்ன்றத சைவ சித்தாந்தம் சிவஞான சித்தியார்லையும் எடுத்து சொல்லப்படுது. அடுத்து 25வது வரி என்ன சொல்லுதுண்டா, ஏறுடை ஈசன் புவனியை உய்க்க. அப்ப ஏறு என்றது இங்க எருது. அப்ப ஏறுடை ஈசன் என்றது எதை குறிக்குதுண்டா, எருதினை ஊர்தியாக, எருது தானே அவருக்கு வாகனம், ஊர்தி வாகனமும், புவனியை உய்க்க, இப்புவனியை உய்க்க இந்த நில உலகத்தில் உள்ளவரை பிழைப்பித்தல் வேண்டி இந்த நில உலகம். அப்ப இந்த புவனி என்றது வந்து இடவாகு பெயராகத்தான் சொல்லு வருகிறது. இடவாகு பெயராய் இவ்வுலகில் உள்ள பக்குவ ஆன்மாக்களை குறிக்குது. இடவாகு பெயராக வந்து நாங்கள் தமிழ் படிக்கிறோம். தமிழ்ல ஆகு பெயர்கள் என்று இருக்கு, காலவாகு பெயர், இடவாகு பெயர் என்று நிறைய இருக்கு. நாங்கள் அதுக்கு போக தேவையில்லை. அப்ப இங்க இந்த புவனி வந்து இடவாகு பெயராய் எதை குறிக்குது? இவ்வுலகில் உள்ள பக்குவ ஆன்மாக்களை உணர்த்திட்டு என்று சொல்லப்படும். அப்ப இதுதான் 25 வரிக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த 5 வரியை பார்ப்போம். கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையைக் கொண்டு குடநாடு அதன்மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் என்று 5 வரிக்கு பார்க்கலாம். அப்ப இங்க கூருடை மங்கையும் தானும் வந்தருளி, உங்களுக்கு இங்க கூருடை என்று வரிக்குள்ளேயே புரியுது. எப்படி அர்த்தநாரீஸ்வரர் கூருடை என்றது அர்த்தநாரீஸ்வரரை குறிக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்ததுதானே. அதுக்கு பார்ப்போம். தன் திருமேனியில் ஒரு கூற்றையுடைய உமை அம்மையும், தந்த திருமேனியிலே ஒரு கூறு, அர்த்தநாரீஸ்வரர் என்றா சிவன் பாதி உமாதேவி பாதி, சிவன் சக்தி. அப்ப தன் திருமேனியில் ஒரு கூற்றையுடைய உமையம்மையும் தானுமென திருவருட்சக்தி. அப்ப தன்னுடைய திருமேனியில் ஒரு கூற்றையுடைய உமையம்மை என்றும் சிவனும் என்று சொல்லப்படும். பிறகு தானும் திருவருட்சக்தியும், திருவருட்சக்தியும் தானும் ஒருங்கு வருதலை கூறியது. முதல்ல என்ன சொல்லினாம்? கூருடை மங்கையும் தானும் வந்தருளி என்றத்துல வடிவ பாருங்க. தன் திருமேனியில் ஒரு கூற்றையுடைய உமையம்மையும் தானும் என என்று சொல்லப்படுகிறது. உமையம்மையும் தானும் என்றா சிவன். அது பிறகு திருவருட் சக்தியும் தானும் ஒருங்கு வருதல். அப்ப ரெண்டு சிவனும் சக்தியும் உமையம்மையும் என்று எடுக்கலாம், இல்லது திருவருட் சக்தியும் தானும் ஒருங்கு வருதலை கூறியதுதான் கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. அப்ப இங்க என்னது திருவருட் சக்தி என்று சொல்றோம் தானே. திருவருட் சக்தி பதிந்த சக்தினி பாதர்களுக்கு இறைவன் வெளிப்பட்டருளும் முறைமை பற்றியமே ஆகும். அப்ப திருவருட் சக்தி பதிந்த சத்தினி பாதம் என்று பார்த்து நாங்களே என்ன, இறைவினியப்பு மலபரிபாகம் சத்தினி பாதம். சத்தினி பாதத்திலையும் 4 வகை. நாங்கள் அதை சைவ சித்தாந்தத்தை ஆக்கக்கூடாது இங்க திருவாசகத்துல உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துறேன். அப்ப சத்தினி பாதம் திருவருட்சக்தி பதிந்த சக்தினி பாதர்களுக்குத்தான் இறைவன் வெளிப்பட்ட அருளும் முறைமையத்தான் இங்க சொல்லப்படுகிறது. அடுத்து 27 28ஐயும் சேர்த்து பார்ப்போம். குதிரையை கொண்டு குடநாட தன்மிசை சதுர்படச் சாத்தாய் தான் எழுந்தருளியும். அப்ப குடநாடுன்னு சொல்றது மதுரையை குறிக்குது, சதுர் என்றது திறமை. அப்ப குடநாடு என்பது மதுரையை கூறியது. குடநாடு என்றா மதுரை. இறைவன் திருப்பெருந்துறைக்கு மேற்கேயுள்ள மதுரையை நோக்கி குதிரையை கொண்டு போனமை பற்றியதாகும். அப்ப திருப்பெருந்துறையில இருந்து மேற்கு திசை தான் மதுரை, அங்க நோக்கி குதிரையை கொண்டு போறார். அதுதான் குதிரையை கொண்டு குடநாட தன்மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். அப்ப இறைவன் திருப்பெருந்துறையில இருந்து குதிரை கொண்டு எழுந்தருளி இருந்தமைய சொல்லுதது. சதுர்பட சாத்தாய் தான் எழுந்து அருளியமை, தான் எழுந்து அருளியம் என்றது அதுல சொல்லப்படுது. அடுத்தது 29 30 பார்ப்போம். என்ன சொல்லுதுண்டா, வேலம்புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். அப்ப வேலம்புத்தூரிலே உக்கிரகுமாரற்கு வேற்படை இணை கொடுத்தருளி. வேலம்புத்தூரில உக்கிரகுமாரர், இதெல்லாம் திருவிளையாடற் புராணத்துல நாங்க படிச்சோம், நாங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. ஏனென்றா இந்த திருவாசகம், சைவ சித்தாந்த கருத்து, திருவிளையாடற் புராணம் எல்லாம் தெரிஞ்சுதண்ட ஓரளவு எங்களுக்கு இது ஈஸியா விளங்கும். அப்ப வேலம்புத்தூரில உக்கிரகுமாரருக்கு வேற்படையினை கொடுத்தருளியது. அதுதான் விட்டேறு. விட்டேறுன்றது வேற்படையா குறிக்குது. வேலம்புத்தூர் விட்டேர் அருளி, விட்டேறுன்றது வேற்படை என்று சொல்லப்படுது. 30வது கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். அதுக்கு என்ன கருத்து? தனது திருக்கோலச் சிறப்பினை காட்டியருளிய கோட்பாடும். தன்னுடைய திருக்கோலச் சிறப்பினை காட்டியருளுகிறார். யாருக்கு? பாண்டியனுக்கு. தன்னுடைய திருக்கோலச் சிறப்பினை காட்டியருளிய கோட்பாடும். இறைவன் உக்கிரகுமாரற்கு வேற்படை நல்கிய இடமாதல் பற்றி, இறைவன் உக்கிரகுமாரற்கு வேற்படை நல்கிய இடமாதல் பற்றி அவ்வூர் வேலம்புத்தூர் என பெயர் பெறுவதாயிற்று என்று திருவிளையாடற் புராணத்துல சொல்லப்படுது. வேலம்புத்தூர் விட்டேர் அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் என்று சொல்லப்படுது. அடுத்த வரி 5 வரி பார்ப்போம். 35 வரி மட்டும் பார்க்கலாம். தர்ப்பண மதனிற் சாந்தம்புத்தூர் விற்பொரு வேடற் கீந்த விளைவும் மொக்கனி அருளிய முழந்தளன் மேனி சொக்கதாகக் காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமற் களவறி உண்ணான் என்ற கருத்துக்கு என்ன சொல்லப்படுதுன்றதை நாங்கள் பார்ப்போம். அப்ப தர்ப்பண மதனிற் சாந்தம்புத்தூர் விற்பொரு வேடற் கீந்த விளைவும், இங்க தர்ப்பணம் என்று சொல்றது வந்து கண்ணாடியைத்தான் குறிக்குது. அதை வாசிக்கணும் பாருங்க. நாங்கள் கொடுக்க ஐயரை கொடுக்குற தர்ப்பணம் இல்லை. சாந்தம்புத்தூர் என்னும் திருப்பதியிலே கண்ணாடியில் வழிபட்ட, அது முதலாவது தர்ப்பண மதனிற் சாந்தம்புத்தூர் விற்பொரு வேடற் கீந்த விளைவும், வில்லினால் பொறுகின்ற வேடன் ஒருவனுக்கு அத்தர்ப்பணத்தில் நின்று வெளிப்பட்டு அவன் வேண்டிய தொன்றை கொடுத்தருளிய பயனும். அப்ப சாந்தம் புத்தூர் என்னும் இடத்துல வந்து வேடன் ஒருவன் வந்து கண்ணாடியில இறைவன் திருவுருவத்தை உருவமைத்து திருவுருவத்தை அமைச்சு கண்ணாடியில இறைவன் திருவுருவத்தை அமைச்சு வழிபாடாற்றுறான். அப்ப அவ்வழிபாட்டினை அவன் அந்த கண்ணாடியில தன் உருவத்தை இறைவன் உருவத்தை அமைச்சு வழிபட்டனால அந்த அவனுடைய அந்த வேடன்ற வழிபாட்டை ஏற்று அக்கண்ணாடியில் நின்றும் வெளிப்பட்ட அந்த கண்ணாடியில நின்றும் வெளிப்பட்டு அவன் விரும்பிய வரத்தை கொடுத்தருளினான் என ஒரு வரலாறு ஈண்டு கூறப்பட்டுள்ளது. ஒரு வரலாறு இருக்கண்டு சொல்லப்படுகிறது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா எப்படி சொல்லி நம்மண்டா இதை உண்மை என்று சொல்றதுக்கு எங்களுக்கு மகாபாரதம் தெரியும். மகாபாரதத்தில் ஏகலைவன் வந்து துரோணாச்சாரியார்கிட்ட போக அவர் இவருக்கு சொல்லிக் கொடுக்கல, அது பெரிய கதை. அப்ப துரோணாச்சாரியார்ட்ட வடிவத்தை இவன் கல்லிலே அங்கே அமைச்சு வழிபட்டு அவர்கிட்ட இருந்து அந்த கல் வடிவத்திலே இருந்து அவர் அமைச்ச அந்த உருவத்திலே இருந்து இவர் வில்வித்த பயின்றவர் யாரு? ஏகலைவன். அப்ப துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுத்ததை விட அர்ஜுனனிலும் சிறந்தவனாக இந்த ஏகலைவன் வில்வித்தையில சிறந்து விளங்கினதாக மகாபாரத கதையெல்லாம் சொல்லப்படுது. நாங்கள் அதுக்கையும் போக தேவையில்லை. அப்ப இதைத்தான் இங்கே சொல்லி இனம் என்னென்று 32 33 தர்ப்பண மதனி சாந்தம்புத்தூர் விற்பொரு வேடற் கீந்த விளைவும். அடுத்தது 33 34ஐயும் பார்க்கலாம். மொக்கணி அருளிய முழந்தளன் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும். அப்ப இங்க என்ன சொல்லப்படுது? மொக்கணி என்றது வந்து கொள்ளுப்பை, குதிரைகளுக்கு கட்டுற கொள்ளுப்பைய. அருளியண்டா குதிரை வாயிற் கட்டும் பொருட்டு அருளிய. முழு தழல் மேனி என்றா முழுமையாக நெருப்பையொத்த மேனி. முத்தழல் என்றது அனற்பிளம்பு, அனற்பிளம்பா இருக்குது. அப்ப மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி, முழுத்தழல் மேனி. அடுத்தது சொக்கதாக காட்டியது என்ன? சொக்கண்டா அழகாக, காட்டிய தொன்மையுமெண்டா பாண்டியற்கு காட்டிய பழைய தன்மையும். அப்ப ரெண்டுக்கும் சேர்த்து கருத்து பார்த்தோம்டா, குதிரை வாயில் கொள்ளுப்பைய கட்டும் போது, அவர் குதிரை வாயில தான் குதிரை கொண்டுதான் எவ்வாறு பார்த்த முதல். அப்ப குதிரை வாயில கொள்ளுப்பைய கட்டும் போது முழுத்தழல் போலும் தன் திருமேனியை பாண்டியன் காணுமாறு காட்டியமை. அப்ப முழுத்தழல் அந்த அனற்பிளம்பா தன்னுடைய திருமேனிய, யாரு? சிவன் தன்னுடைய திருமேனிய பாண்டியன் காணுமாறு காட்டியமை. அதுக்குத்தான் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் என்றார். அடுத்த 35வது வரியில் என்ன சொல்லப்படுதுண்டா, அரியோடு பிரமற் களவொறி உண்ணான், களவொறி உண்ணான். அப்ப திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடிய ஞான்று இறைவன் எல்லி அறியப்படையில நின்றான், அவனை காண முடியாதவாறு நின்றான் என்றதுக்குத்தான் சொல்லப்படுது. திருமால் நான்முகன் அளவறிய பொருந்தாதவன். இவர்களால திருமால் பிரம்மன், நான்முகன் என்றது பிரம்மன், தேவர்களாலும் அறியப்படாதவன், அவர்களுடைய அறிவுக்கும் எட்டாமல் அப்பாற்பட்டவன். அவர்களால பிரம்மா விஷ்ணுவாலையும் அவர்களுடைய அறிவுக்கும் எட்டாதவன், அப்பாற்பட்டவன் இறைவன் என்பதை உணர்த்தித்தான் இது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாண்டியனுக்குத்தான் இவர் தன்னுடைய முழுத்தழல் மேனியை காட்டியிருக்கிறார். இவர்களுக்கு கூடி அங்க காட்டுப்படியில யாருக்கு? பிரம்மா விஷ்ணுவுக்கு கூடி எட்டாதவன், அவர்களுடைய அறிவுக்கும் எட்டாதவன், அளவும் அறிய பொருந்தாதவன், இவ்வளவுதான் அளவென்றும் அறிய பொருந்தாதவன் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இதுதான் 35வது வரி. எது? அரியோடு பிரமர் களவொறி உண்ணான் என்றதுதான். அப்ப நாங்க 35 வரி மட்டும் பார்த்திருக்கிறோம். 36ல இருந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.